அண்ணாச்சி, பலூன் அண்ணாச்சி.
ஊதி தரணுமா? அண்ணாச்சி கடையில பலூன் வாங்கின உனக்கு அண்ணாச்சி ஊதி தரண்டா. ஆ, எப்படி?
அண்ணாச்சி, இல்ல போயிட்டா பலூன் அண்ணாச்சி.
இன்னும் பெருசா ஊதணுமா? இப்ப பார்க்க போறடா அண்ணாச்சியோட முழு பவர் என்னன்னு நீனு பார்க்க போற.
அண்ணாச்சி,
டேய், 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 டேய். இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா. இந்த ஒரு பாக்கெட் பலூன் வாங்குறதுக்கு தானே இந்த அளவுக்கு பிட்ட போட்ட? இந்தா, எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ.
என் மொழியே குத்துக்கலாம்ல போயிட்டு.
ஆ, பைத்தியமா? ஏன்டா ஆட்டையை போட்டது இல்லாம என்னையே பைத்தியக்காரன்ட்டு போறியா? அடுத்த வாட்டி வா.
அண்ணாச்சி, தக்காளி கொடுங்க.
தக்காளி வேணுமா? இந்தா.
அண்ணாச்சி, 1 கிலோ போட்டுருங்க அண்ணாச்சி.
நாய, நீ வாங்கி தின்னது 25 ரூபா தக்காளி நாய, மீதி 5 ரூபா நீ எனக்கு தரணும். போ. இன்னும் 1 கிலோ போடணுமா?
அண்ணாச்சி, அது ஒண்ணு தாங்க.
எதுமா? இதுவா?
அது இல்ல அண்ணாச்சி, அது.
இதுவா? இதுவா?
ஐயா, அது இல்ல அண்ணாச்சி, அது.
இதுவா?
இந்த பக்கம், இந்த பக்கம்.
எந்த பக்கம்? இந்த பக்கமா?
இந்த பக்கம் பார்க்காதீங்க.
ஆ, அந்த பக்கம் பார்க்க மாட்டேன், இந்த பக்கம் பார்க்கணுமா?
அண்ணாச்சி.
என்னம்மா?
என்ன அண்ணாச்சி, அதை கேட்டா அது கூட எடுத்து தர மாட்டேங்கிறீங்க. நான் பக்கத்து கடையிலே போய் வாங்கிக்கிறேன்.
இந்தாடி. அது இதுன்னு சொல்றாளே தவிர எதை எடுக்கணும்னு சொல்ல மாட்டாளே. ஒருவேளை அதுவா இருக்குமோ? அதுவா தான் இருக்கும்.
அண்ணாச்சி, ஒரு பாதாம் பால் எடுங்க.
என்னம்மா, பாதாம் பாலா? இந்தாம்மா, 10 ரூபா கொடு.
அதை நீங்களே குடிங்க.
நானே குடிக்கணுமா? ஏன்?
யோ, குடிச்சிட்டு கவர் மட்டும் தாயா, சொன்னா கேட்க மாட்டேன்.
சரி சரி, குடிச்சிடறேன் குடிச்சிடறேன். இந்தம்மா, குடிச்சிட்டேன்.
எப்படி வெடி வெடிச்சது பாத்தீங்களா அண்ணாச்சி? அண்ணாச்சி கடை சேலஞ்ச் சக்சஸ்.
ஏண்டி, நீ வெடி வெடிச்சு விளையாடுறதுக்கு என் வீட்டு கடை தான் கிடைச்சதா? மோளை, அடுத்த வாட்டி வா, கண்ணு வெடி.
ஐயோ அண்ணாச்சி,
என்னம்மா இது?
என்ன அப்பளம் கொடுத்துருக்க? எவ்வளவு பொரிச்சாலும் பொரியவே மாட்டுது.
பொரிய மாட்டுதா? ஏம்மா முந்தா நேத்து தாம்மா ஃப்ரெஷ்ஷா வந்து இறங்குன அப்பளம் எப்படிம்மா பொரியாம இருக்கும்? எண்ணெயை நல்லா சுட வச்சு போட்டியே இல்லையா?
எண்ணெய் விற்கிற விலைக்கு எண்ணெயில போட்டு பொரிக்கிறாங்க.
எண்ணெயில போட்டு பொரிக்காம அப்புறம் வேற எண்ணத்துல போட்டு பொரிச்ச?
தண்ணியில தான்.